எனக்கு.
டேய் ஒரு நாள் ஃபுல்லா ஆயிடுச்சு, தாரா இன்னும் காணோம். நம்ம போய் அவனையே மிரட்டி கேட்போம். ஏய் ஆமா, நம்ம போய் அவனையே மிரட்டி கேட்போம், வாங்க போலாம். டேய் எங்கடா இருக்க? மரியாதையா வெளியில வாடா. ஏய் இப்ப வெளியில வர போறியா இல்ல நாங்க உள்ளார வரட்டாடா? எவன்டா கத்துறது வெளில நின்னுட்டு? வெளில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோடா, வாடா வெளியில. யாரா நீங்க? எதுக்குடா என் வீட்டுல வந்து கத்திட்டு இருக்கீங்க? மரியாதையா தாரா எங்கன்னு சொல்லிரு. என்னடா நீங்க பாட்டுக்கு வரீங்க, நீங்க பாட்டுக்கு கேக்குறீங்க? நீயா சொல்லிட்டேன்னா விட்டுருவோம்டா, நாங்களா கண்டுபிடிச்சோம்னா உன்னை விடவே மாட்டோம்டா. மரியாதையா தாரா எங்கன்னு சொல்லிரு. டேய் என்கிட்ட வந்து கேக்குறீங்க? தாரா எங்கன்னா தாரா கிட்ட கேட்காம என்கிட்ட வந்து கேக்குறீங்க? எங்களுக்கு நல்லாவே தெரியும் நீ தான் தாராவை கடத்தி வச்சிருக்க, மரியாதையா எங்கன்னு சொல்லிரு. எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், என் வீட்டுல வந்து கத்திட்டு இருக்கீங்க? நீ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தாரா கிட்ட பேசிருக்க, மரியாதையா எங்கன்னு சொல்லிரு. டேய் சொல்றா, தாரா எங்கடா? டேய் நான் தான் சொல்றேன்ல, எனக்கு தெரியாதுடா. டேய் நீ தான்டா நீ கடைசியா தாராவை கிண்டல் பண்ணிருக்க, தாரா கிட்ட வந்து பேசியிருக்க, மரியாதையா தாரா எங்கன்னு சொல்லு. மரியாதையா சொல்லிடுறா தாரா எங்கன்னு. டேய் எனக்கு தெரியாதுடா உண்மையாலுமே, தாரா எங்க போனான்னு சத்தியமா எனக்கு தெரியாதுடா. அவனை தாரா மட்டும் கிடைக்கட்டும், அதுல நீ ஏதாவது இன்வால்வ் மட்டும் ஆயிருந்தா உனக்கு அவ்வளவுதான்டா, அதான் நீ வாழ்ற கடைசி நாளா இருக்கும். நான் தான் எதுவுமே பண்ணலையேடா, ஏன்னா என்கிட்ட வந்து அடிக்கிறானுங்க? ஐயா என்னாச்சு மூஞ்சலாம் அடி? வாடா வா, இவ்வளவு நேரம் எங்கடா போயிருந்த? ஐயா இங்கதான் இருந்திருந்தேன். என்னய்யா ஆச்சு, கீழே எதுவும் விழுந்துட்டீங்களா? ஆமாண்டா, ஆமா கீழே விழுந்துட்டேன். எங்கடா தாரா? ஐயா நானும் ஃபாலோ பண்ண, அவன் நேத்துல இருந்து காணோம்யா. அதை ஏன்டா என்கிட்ட வந்து சொல்லல? ஐயா அவ எங்க எங்க எங்கேயாவது போயிருப்பான்னு சொல்லலையா. அவங்க அண்ணன் அவன் லவ்வர்லாம் வந்து இப்ப என்ன அடிச்சுட்டு போறாங்கடா. ஓ அடிச்சுட்டாங்களா? நினைச்சேன்டா நீ அடி வாங்குவேன்னு. என்னடா சொல்ற? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, தாராமா எங்க போனாங்கன்னே தெரியலையா. உனக்கெல்லாம் தேவைதான் இந்த அடி. எங்கடா போனா அவ? என்னடா ஃபாலோ பண்ண? அவ எங்க போறான்னு கூட மாட்டா உனக்கு தெரியாது. ஐயா நான் ஃபாலோ பண்ணையா, அவ எங்க போறான்னு எனக்கு எப்படியா தெரியும்? அடப்பாய்க்குமே நீ தானடா போன. ஐயா நைட்டு காணோம், நைட்ல இருந்து காலையில வரைக்கும் வரலையா, எங்க போனாங்கன்னு எனக்கே தெரியலையா. அப்புறம் என்னத்துக்கு நான் ஃபாலோ பண்ண? எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா அவ இல்லன்ட்டு? இங்கதான் எங்கேயாவது போயிருப்பான்னு நினைச்சையா. எருமை சொல்லியிருந்தேன்னா நான் கொஞ்சம் உஷாரா இருப்பேன்லடா. ஏன் இப்ப நீங்க கடத்தலையா? நீங்க தானே ஃபாலோ பண்ண சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏ நான் எப்படா கடத்துனேன்? கடத்துனேன்னா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க மாட்டேனடா. ஐயா நீங்க கடத்துற விஷயம் எல்லாம் என்கிட்ட சொல்ல மாட்டீங்களே ஐயா, அதான் கேட்டேன் ஐயா. ஏய் என் தொழில் என்ன கடத்துற வேலை நினைச்சியா? நான் தாராவை லவ் பண்ண, அதனால பின்னாடி சுத்தினேன், அவ்வளவுதான்டா. அப்ப நீங்க கடத்தலையா? தானடா இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன். யாரோ ஐயா கடத்திருப்பா? அதையும் என்கிட்ட கேளு, நீ தானடா ஃபாலோ பண்ணிட்டு இருந்த. உண்மையாலுமே நீ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தியா இல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல தூங்கிட்டு இருந்தியா? ஐயா இல்லையா, ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். மவனே தாரா மட்டும் கடக்கிட்டோம்டா உனக்கு இருக்குடா. ஐயோ நான் என்ன பண்ணேன்? ஒழுங்கா ஃபாலோ பண்ண தெரியல இருந்தா ஃபாலோ பண்ணிருக்கணும். நீ எல்லாம் உன்னால வேலைக்கு வச்ச மத்தியா என்ன சொல்லணும்டா?
சாமி உங்ககிட்ட என்ன சொன்ன நேத்து? நேத்து தாராவை கண்ணு காட்டலன்னா நாளைக்கு நான் உங்ககிட்ட வரமாட்டேன்னு சொன்னல சாமி. தாராவை கண்ணுல காட்டுங்க சாமி, ப்ளீஸ் சாமி. டேய் யாரா நீ? நீ எதுக்குடா இங்க வந்து நின்னுட்டு இருக்க?
இது கோவில், யார் வேணாலும் எங்க வந்து வேணாலும் நிக்கலாம்.
டேய் விட்றா. ம் ம் ம்.
தாரா கவலவே படாத, உனக்கும் ஒரு ஆள் வந்துருச்சு.
கௌசி கௌசி, நீ உனக்கு என்னாச்சு? என்னடா பண்ண?
உனக்கும் ஒரு ஆள் வேணும்ல தாரா கூட, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்த கௌசல்யாவை.
கௌசி எந்திரி ப்ளீஸ், எந்திரி என்னடா பண்ண என் ஃப்ரெண்ட?
கவலையே படாத, உன் ஃப்ரெண்டெல்லாம் எதுவும் பண்ணல, லைட்டா மயக்கமா இருந்தா அவ்வளவுதான். இன்னும் கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிருவா, கவலைப்படாத.
எதுக்குடா கௌசியை தூக்கிட்டு வந்த? உனக்கு எது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சாடா?
நான் தான் நேத்தே சொன்னல இன்னும் ஒருத்தவங்க உன் கூட வர போறாங்கன்னு.
டேய், நீ முதல்ல யாரா? எதுக்குடா எங்க ரெண்டு பேத்தையும் கடத்திட்டு வந்து வச்சிருக்க?
கவலைப்படாத, இன்னும் ஒரு நாள்ல உனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிரும்.
டேய், யாரா நீ? ஏன்டா எங்களை இப்படி டார்ச்சர் பண்ற?
நான் தான் சொன்னல இன்னும் ஒரு நாள்ல உனக்கு தெரிஞ்சிரும் எல்லா விஷயமும்.
தாரா, தாரா, கௌசி கண்ணு முழிச்சு பாரு, நான் தான் தாரா. ஏய், தாரா வந்திருக்கேன், எந்திரி கௌசி. தாரா, தாரா, நீ எங்க இருக்க? ஏய், இங்க தான் இருக்கே, கண்மொழி.
நீயும் உன் ஃப்ரெண்டு நல்லா சந்தோஷமா இங்க இருங்க, நான் வரேன்.
கௌசி எந்திரி, நான் தான் தாரா வந்திருக்கேன், எந்திரி. தாரா, நீ வந்துட்டியா? தாரா, ஏய் எந்திரி எந்திரி. தாரா, நீ வந்துட்டியா? தாரா, ஏன் சோகமா இருக்க? சிரி. அண்ணா, அண்ணா, தாரா வந்துட்டா. ஏய், உனக்கு ஒண்ணு புரியுதா? நம்ம இப்ப எந்த இடத்துல இருக்கோம்னு தெரியுதா உனக்கு? ஏய் ஆமா, இது எந்த இடம்? நம்ம ஏன் இங்க இருக்கோம்? எதுக்குடி பக்கத்துல பாய்சன் கயிறுலாம்? கௌசி, உன்னை கடத்திட்டு வந்துட்டாங்க. ஏய், நான் கோவில்ல தானே இருந்தேன், இங்கேயே வந்தேன். ஏய், நான் தான் சொல்றேன்ல, உன்னை கடத்திட்டு வந்துட்டாங்க. ஏய், என்னடி ஆச்சு? என்ன எதுக்குடி கடத்துனாங்க? ஆமா, இவ்வளவு நாள் நீ எங்க போயிருந்த? ஏய், என்ன கடத்திட்டு வந்துட்டான்டி, அவன் யாருன்னே தெரியல, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஏய், கோவில்ல பின்னாடி ஒருத்தன் நின்னுட்டு இருந்தான் மாஸ்க் போட்டு, அவனா? ஏய், அவன் தான் நினைக்கிறேன், அவன் தான் இப்ப உன்னை கடத்திட்டு வந்தது. ஏய், அங்க பாருடி. ஏன்டி பின்னாடி வந்து நிக்கிறானா? ஏய் ஆமாடி.
என்ன கௌசி கண்ணை முழிச்சிட்ட போல?
ஏய் யாரா நீ? எதுக்குடா எங்க ரெண்டு பேத்தையும் கடத்திட்டு வந்து வச்சிருக்க?
என்னமா புரியல உனக்கு?
ஏய் யாரா நீ? இந்த வாய்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன், யாரா நீ?
என் ஃப்ரெண்டை நீ எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருப்ப.
யாரா நீ? நான் யார் ஃப்ரெண்டையும் டார்ச்சர் பண்ணவே இல்லை, யாரா நீ?
உன்கிட்டே சொல்லிட்டு இருக்க மாட்டேன் கௌசி, இன்னும் ஒரே நாள் தான் பொறுத்துக்கோ. என் ஃப்ரெண்டு யாரு நான் யாருன்னு உனக்கு கண்டிப்பா தெரியும்.
டேய் யாரா நீ? முதல்ல அந்த மாஸ்க கழட்டுடா. வாய்ப்பில்ல கௌசி. ஏன்டி என்னடி ஆச்சு? அவன் வந்ததுல இருந்து இப்படி தாண்டி போட்டுட்டு சுத்திட்டு இருக்கான். ஏய் யாரா நீ?
ஏய் நான் தான் சொல்றேன்ல இன்னும் ஒரு நாள்ல தெரிஞ்சிரும்னு.
இந்த கத்தி பேசுற வேலைலாம் இங்க வேண்டாம். யாரா நீ?
சும்மா சொல்லிட்டு இருக்க மாட்டேன் கௌசி. தாரா உன் ஃப்ரெண்டு கம்முன்னு இருக்க சொல்லிரு.
நான் பேசினா என்கிட்ட பேசுடா. எதுக்குடா என் ஃப்ரெண்டை நீ கடத்திட்டு வந்து வச்சிருக்க?
நான் தான் சொல்றேன்ல இன்னும் ஒரு நாள்ல தெரிஞ்சிரும்னு.
டேய் சொன்னதே சொல்லிட்டு இருக்காதடா. கௌசி ப்ளீஸ் கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஏய் நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு. ஏய் நான் சொன்னா கேப்பல்ல, அமைதியா இரு தயவு செஞ்சு. கவலையே படாத, எங்க அண்ணனுங்க என் ஃப்ரெண்ட் எல்லாம் கண்டிப்பா என்ன தேடி வருவாங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு உங்க அண்ணனை உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேட சொல்லு, கண்டிப்பா நீ கிடைக்கவே மாட்டா உங்களுக்கு.
ப்ளீஸ் கௌசி கம்முனு இரு கொஞ்ச நேரத்துக்கு. ஏய் நீ ஏன் இவனுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க? நீ சொன்னா கேளு, கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
Okay good bye Kousi. Tara.
கிளம்புடா. ஏய் நீ கத்தி பேசுனா அந்த பாய்சனை வாயில ஊத்திட்டனா என்ன பண்ணுவ? அவ்வளவுதான், உன் கூட இருந்தா சந்தோஷமா போயிருவேன். கௌசி அடிச்சிருவேன் பாத்துக்கோ இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசுனா. ஆமா, அவனுக்கு பயந்துட்டு நீ இந்த ரூம்குள்ளே அடைஞ்சிருக்க. உன்னை எவ்வளவு தூரம் தேடினாங்க தெரியுமா வெளியில? தப்பிக்க ட்ரை பண்ணவே இல்லையா? ஏய் நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு, இந்த இதுல எப்படியும் தப்பிக்கிறது? ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்கா இருக்கு. சரிடி, நீ என்னாச்சு? எதுக்கு இங்க வந்த நீ? என்ன கடத்திட்டாண்டி, நைட் தூங்கிட்டு இருக்கும்போது கடத்திட்டாண்டி. என்னையும் வினயவும் பிரிச்சு விட்டுருவேன், உன் ஃப்ரெண்ட கொலை பண்ணுவேன் அப்படி இப்படின்னு விட்றாண்டி. தயவு செஞ்சு அவன்கிட்ட பேசாம இரு. என்னடி அவனுக்காக பயந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க? ஏய், நான் சொன்னா கேப்பே கேட்க மாட்டியா? தயவு செஞ்சு பேசாம இரு. வினய் எப்படி இருக்காரு? ஏ பாவம்டி, அவர் ரொம்ப வருத்தப்படுறாருடி. ஏ நம்ம இங்க இருந்து போவோமா போக மாட்டோமானே தெரியலடி. ஏன் முடிவு பண்ணிட்டியா? கண்டிப்பா அண்ணனுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா காப்பாத்த வருவாங்க, கவலையே படாத. இல்லடி, இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிருச்சுடி. இவ்ளோ நாள் நீ தனியா இருந்த, இப்ப நான் இருக்கேன், கண்டிப்பா வருவாங்க. இல்லாட்டினா நான் ட்ரை பண்ணி உன்னை காப்பாத்துறேன். உன்னை கண்டிப்பா நான் வினய் கூட சேர்த்து வைப்பேன். ஏய், இல்லடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. அவன் பாய்சன் வேற குடிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு இருந்தான்டி. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. கடைசி நிமிஷமாவது நான் வினயை பார்த்துட்டு தாண்டி போகணும். ஏய், நான் தான் சொல்றேன்ல, உன்னை நான் வினய் கூட சேர்த்து வைப்பேன்னு சொல்றேன்ல, நீ கம்முன்னு இரு, வருத்தப்படாத. இல்லாம நான் எவ்வளவு வருத்தப்பட்ட தெரியுமா? ஏய், நானும் தாண்டி இங்க ரொம்ப வருத்தப்பட்டேன்டி. இனிமே கவலைப்படாத, அண்ணனுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா காப்பாத்த வருவாங்க. ஆமா, இவன் யார், ஏன் நம்மள கடத்தி வச்சிருக்கான்? ஏய், அதானே தெரியல, இவன் ஃப்ரெண்ட வேற நம்ம டார்ச்சர் பண்ணிருக்கோம். நம்ம யாரடி டார்ச்சர் பண்ணோம்? ஆனா இவனோட வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குடி. ஏய், தெரியலடி. ஆனாலும் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயம் இல்லல்ல? நீ என் பக்கத்துல இருக்க, எங்க அண்ணனுங்க இருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கண்டிப்பா காப்பாத்துவாங்க. அதனால எனக்கு சுத்தமா பயம் இல்ல. ஆனா எனக்கு இப்போ ஒரு ஜாலி திரும்ப ஒண்ணு பார்த்ததுல ஏய், எனக்கும் ஜாலியா இருக்கான, கொஞ்சம் பயமா இருக்கே. அவன் பாய்சன் குடிக்க வைக்கிறேன்னு சொன்னானே, அத மொத பாய்சன் பத்தியடி. ஆ, குடிச்சாடி பார்க்க முடிவாங்க. ஏன் இப்படி பண்ற? ஆனா இந்த இதுல உனக்கு காமெடி ஒண்ணு கேக்குது பத்தியா? என்ன தயவு செஞ்சு இங்க இருந்து காப்பாத்திட்ட, நான் வினய பார்க்கணும்டி. நான் தான் சொல்றேன்ல, கண்டிப்பா வினய உன் கூட சேர்த்து வைப்பேன். நீ கவலையே படாத, கண்டிப்பா அண்ணனுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காப்பாத்துவாங்க. ஏ நான் வினய பார்க்கணும்டி. அதான் சொன்னால என்ன ஒரு நாள் நமக்கே தெரிஞ்சிடும். கண்டிப்பா வினய நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன் உனக்கு. எனக்கு இப்பவே பார்க்கணும்டி, ரொம்ப கஷ்டமா இருக்குடி வினய பார்க்காம. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் கண்ணை மூடு, கண்ணை மூடி கண்டிப்பா வினய்க்கு உன் கண்ணு முன்னாடி வருவாரு. உனக்கு நான் இருக்கேன், நீ எந்த கவலையும் படாத. எனக்கு கண்டிப்பா வெளியில கூட்டிட்டு போவேன், எனக்கு ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அவ்வளவுதான், நம்பிக்கை இருக்குல்ல, விட்டுரு. அண்ணா, அண்ணா,
என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வர?
அண்ணா, கௌசல்யாவை யாரோ கடத்திட்டாங்களாமா அண்ணா?
என்னாச்சு? பொறுமையா சொல்லு.
அண்ணா, கௌசல்யா கோவிலுக்கு போயிருந்தாங்க, அங்க ஒருத்தவங்க இருந்தாங்களா, அவங்க தான் பார்த்தாங்களா, மாஸ்க் போட்டு யாரோ வந்து தூக்குறத பார்த்தாங்களாமா அண்ணா?
எங்க போனாங்கன்னு சொன்னாங்களா?
அண்ணா, அந்த சைடு போனாங்கன்னு சொன்னாங்கண்ணா, கொஞ்சம் வாங்கண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சரி வாமா போய் தேடலாம்.
அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
அண்ணன் இருக்கல, பயப்படவே பயப்படாத. தாராவையும் கௌசல்யாவும் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவோம்.
இந்தாம்மா கௌசி, எந்திரி கொஞ்சம்.
திரும்பி வந்துட்டியாடா தொல்லை பண்றதுக்கு?
ஆனாலும் உனக்கு தாராவோட ரொம்ப தைரியமா.
அதெல்லாம் நீ ஒண்ணும் அட்வைஸ் கொடுக்க தேவையில்ல. இப்போ உனக்கு என்ன வேணும்?
உன் ஃப்ரெண்டு ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லை, சாப்பாடு கொடு.
தாரா சாப்பிடலையா? ஏய், இல்லடி, எனக்கு வேணாண்டி.
அப்பா, என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. இந்தா புடி.
என்னடா விஷத்தை கிஷத்தை வச்சு கொன்றலான்னு பிளான் போட்டியா?
அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன் கௌசி, நீங்களா விஷத்தை எடுத்து குடிப்பீங்க.
ஏன்டா கோவில்ல எது வேண்டிட்டு வந்துட்டியோ? நல்ல கெட்டவனா இருப்பா, நான் நல்லவனா காட்டிக்குவேன்னு.
நீ சொன்னாலும் சொல்லனாலும் நான் நல்லவன் தான் கௌசி.
அந்த பட்டத்தை நீயே வச்சுக்கோ, இப்ப நீ கிளம்பு.
நான் தூக்கிட்டு வந்தேன், என்கிட்டயே வந்து நீ இவ்ளோ திமிரா பேசுறல,
அட பைத்தியம், மாஸ்க கழட்டுறதுக்கே உனக்குலாம் இது இல்ல, என்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்ட. முதல்ல இந்த இடத்தை விட்டு கிளம்பு. நீ சாப்பிட்டியா இல்லையா? எங்க அண்ணனுங்களாம் வந்து வடிப்பாங்க, வாங்கிக்கணும். நீ சாப்பிட்டியா இல்லையா?
என்ன ஒரு அக்கறை.
கிளம்புடா, என் ஃப்ரெண்டுக்கு நான் ஊட்டி விடணும்.
ஆமா, நீங்க உட்காந்து நீங்க சாப்பிடுறத நான் வேடிக்கை பார்க்க போறேன். கிளம்புறேமா நானே.
ஆமா, இவரு பாக்குறதுல தான் எங்களுக்கு குறைஞ்சிரும். கிளம்புடா.
ஆனா கௌசி, உனக்கு ரொம்ப வாய் கௌசி, உன் வாயை அடக்கி காட்டுறேன் பாரு.
முடிஞ்சதை பாத்துக்கோ, கிளம்பு.
பாய்சனை பக்கத்துல வச்சுமே நீ என்ன பயப்படல.
ப்ளீஸ் கௌசி, கம்முனு இரு. டேய், நீ வெளியில போடா. ஆனா நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு. கௌசி, நான் சொன்னா கேப்பல, கம்முனு இரு. வெளில போடா.